அமீரகத்தின் எமிரேட்ஸ் வானியல் சங்கத்தின் கணிப்புகளின்படி இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான ஈத்துல் அதா வருகின்ற ஜூன் 6 வெள்ளிக்கிழமையன்று கொண்டாடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய நாட்காட்டியின் இறுதி மாதமான துல்ஹஜ் மாத தொடக்கத்தை குறிக்கும் பிறை நிலவு மே 27 அன்று தெரியும். எனவே மே 28 துல்ஹஜ் மாதத்தின் முதல் நாளாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த முன்னறிவிப்பு துல்லியமாக இருந்தால் துல்ஹஜ் மாதம் 9ஆம் தேதி அனுசரிக்கப்படும் அரஃபா தினம் ஜூன் 5ஆம் தேதி வியாழக்கிழமையும் அதனைத் தொடர்ந்து ஜூன் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஈத்துல் அதா வரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அமீரகத்தின் அதிகாரப்பூர்வ பொது விடுமுறை அட்டவணையில் அரஃபா தினம் மற்றும் ஈத்துல் அதாவிற்கான விடுமுறை துல்ஹஜ் 9ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை நீடிக்கும் என்றும் 4 நாட்கள் இதற்கு விடுமுறை வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஈத்துல் அதா வெள்ளிக்கிழமை வந்தால் அமீரகத்தில் வசிப்பவர்கள் நீண்ட வார விடுமுறையை அனுபவிக்கலாம். அதாவது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்களாகவும் அதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வழக்கமான விடுமுறை நாட்களாக இருக்கும். இருப்பினும் ஈத்துல் அதாவின் சரியான தேதி பிறை பார்ப்பதை பொறுத்து மாறுபடும் என்பதால் ஒரு நாள் மாறக்கூடும். அதாவது மே 27 பிறை நிலவு தெரியவில்லை என்றால் துல்ஹஜ் தொடக்கம் மே 29ஆம் தேதிக்கு தாமதமாகும். அதாவது ஜூன் 7ஆம் தேதி சனிக்கிழமை ஈத்துல் அதா அனுசரிக்கப்படும். தியாகத்தின் பண்டிகை என்றழைக்கப்படும் ஈத்துல் அதா அமீரகம் மற்றும் உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமிய பெருமக்களால் கொண்டாடப்படும் மிக முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாகும்.